அடுத்து இந்த பரணி நட்சத்திரக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம திண்டுக்கல் போற வழியில ஒட்டன்சத்திரம் பக்கத்துல, செம்பட்டி தாண்டி ஒட்டன்சத்திரம் போகல சார், அங்க கசமம்பட்டின்னு ஒண்ணு இருக்கும் சார்.
ஆமா தெரியும். ஆமா தெரியும். ஆ.
கசமம்பட்டியில ஜோதி நிர்வாக சுவாமி.
ஓ.
ஏன்னா சித்தர்களே ஒளி ரூபத்தை அடைஞ்சவர்கள் தான். ஒளி ரூபத்தை அடைஞ்ச தன்மையில போனாதான் அவங்க சித்தரம் ஆக முடியும்.
ஆமா.
அப்ப இந்த ஜோதி தன்மை அடைஞ்ச, ஏன்னா அந்த பரணி சிம்பிளே வந்து தப்பா இல்ல, அந்த அடுப்பு யோனி இதெல்லாம் குறிக்கக்கூடிய சிம்பிள் தான் சார்.
ஆமா.
அப்ப பரணி நட்சத்திரக்காரங்க இந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய கசவம்பட்டி சுவாமிகளை போய் பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா, பார்த்துட்டு வர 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 அவங்க லைஃப் வந்து வேற லெவல்ல சேஞ்ச் ஆகும். யாரெல்லாம் பரணி நட்சத்திரக்காரங்க இருக்காங்களோ அவங்க போயிட்டு அந்த கசவம்பட்டியில போயிட்டு அந்த நிர்வாண ஜோதி நிர்வாண சுவாமிகள், ஜோதி ரூப சுவாமிகள்னு சொல்லுவாங்க, நிர்வாண சுவாமிகள் அவர் அந்த ஊருக்காரங்களுக்கே அவ்வளோ
ஓ! நிர்வாணமா இருப்பாங்க. இல்ல சாமியே பொதுவா வந்து இப்ப நான் வந்து எம்ஏஎம்எல்லாம் போவேன்ல, நெறைய பேர் நிர்வாணமா தான் இருப்பாங்க.
அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா எதையும் துறந்தவர்கள் தானே சார் சித்தர்கள்.
யோகா ஆமா.
அவர்களுக்கு இதெல்லாம் ஒரு அவங்க உடலே துறந்தனால அவங்களுக்கு அதை மாதிரியான ஒரு மதிப்பீடு ஒன்றும் பெருசா தெரிய போறதில்ல.
இல்ல யோகா பண்ணும்போது நிர்வாணமா தான் யோகா பண்ணுவாங்க. எல்லாமே அது ஆமா கரெக்ட். இல்ல நானே யோகா பண்ணது அப்படிதான் பண்ணுவேன். அதான் உண்மை.
சூப்பர் சார், உண்மைதான். ஏன்னா பரணினால சுக்கிரனுடைய நட்சத்திரம் சார். அதனால அவர்களுக்கு கொஞ்சம் அந்த தன்மை அதிகமா இருக்கும்போது, இல்ல அதுல ஒரு பிளஸ் மைனஸ் வரும்போது கண்டிப்பாக நம்ம போய் இவங்களை போய் பார்த்துட்டு வரலாம். அடுத்து கிருத்திகை நட்சத்திரம், அதுல இன்னொன்னு இருக்கு, 2 கிருத்திகை இருக்கு. யாரா இருந்தாலும் சரி, மேசம் ரிஷபம் எதுல இருந்தாலுமே அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க வந்து திருச்சி போகணும் சார்.
திருச்சி.
திருச்சியில சிவபிரகாச சுவாமிகள், திருச்சியில திருவெள்ளறைன்னு ஒரு ஊர் இருக்கு.
திருச்சியில எந்த இடத்துல மேடம்? ஓ!
பாடல் பெற்ற விஷ்ணு ஸ்தலம் சார். சோமவாரம் அன்னைக்கு, அதாவது கிருத்திகை வரும்ல, கார்த்திகை மாசம் வரும்ல, அப்ப வரக்கூடிய சோமவாரம் அன்னைக்கு அங்க ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ஆமா, ஆமா.
ஏன்னா அந்த கிருத்திகை நட்சத்திரமே என்னன்னா வந்து சிவனுடைய நட்சத்திரம் தான்.
ஓ!
அதனால அன்னைக்கு போய் அவங்க பார்த்தாங்க, இல்ல அந்த நட்சத்திரக்காரவங்க போய் அந்த மகானை போய் வழிபட்டாங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு பவர் அவங்க இன்க்ரீஸ் பவர், செல்ஃப் கான்பிடன்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா அவர் கூடு விட்டு கூடு பாய் வரான் சார்.
ஓ!
கூடு எல்லா சித்தர்களுமே கூடு விட்டு கூடு பாய்வாங்க.
ஆமா. எல்லா சித்தரும் கூட விட்டு கூட போவாங்க.
ஆனா இப்போ நம்ம இப்போ பார்த்துட்டே வரும்போது நம்ம 18 சித்தர்களை தாண்டி சில சித்தர்கள் தான் கூடு விட்டு கூடு பாய்ருக்காங்க. நம்ம மௌனகுரு சாமிகளா இருக்கட்டும், சில சித்தர்கள் தான் வந்து அதுல ஒரு ஸ்பெஷலான ஆள் யாருன்னா நம்ம சிவபிரகாச சுவாமிகள்.
ஓ!
அவரை போய் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க வந்து வழிபட்டாங்க அப்படின்னா அல்டிமேட்டான பவரை லைஃப்ல கொண்டு வந்து சேர்த்துருவாங்க சார்.
Super madam. நீங்க எல்லா நட்சத்திரக்கும் அப்படியே சொல்லுங்க மேடம். இப்போ போகர் வந்து பரணி நட்சத்திரம்னு சொல்றாங்க மேடம்.
இல்ல கண்டிப்பா போகர் பிறந்தது பரணி நட்சத்திரம் தான் சார். ஆனா பரணி நட்சத்திரக்காரங்க போய் போகரை வழிபடலாம்.
ஓ!
இன்னொன்னு ஸ்பெஷலா சொன்னா எப்பயுமே ரெண்டாவது நட்சத்திரம்னு சொல்றது சம்பத்து தாரைன்னு சொல்லுவாங்க சார். இப்ப நீங்களே ஒரு இடத்துல ஆக்டிவேட் பண்ணணும்னா இந்த 2, 4, 6, 8 நட்சத்திரத்தை இயக்குனீங்கன்னா நம்மளுக்கு நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ!
இந்த 1, 3, 5 எல்லாம் நம்ம இயக்கக்கூடாது. அதுக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கு.
ஓ! ஓ!
ரெண்டாவது அப்படின்னா சம்பத்து, நாலாவதுன்னா உங்களுக்கு விசேஷமா சேமம் தருவோம்.
நம்ம Iraiva நேயர்களுக்கு எல்லாமே சொல்லுங்க மேடம்.
எல்லாருக்குமே. ஆறாவது அப்படின்னா வந்து சம்பத்து கொடுக்கும்.
ம்.
2 சம்பத்து, 4 வந்து உங்களுக்கு சேமத்தை கொடுக்கும், 6 வந்து உங்களுக்கு சாதகமான விஷயங்கள்.
சுக்கிரன் 6.
சுக்கிரனா நம்மளுக்கு சாதகம் பணம் தானே, அதனால இயல்பாவே அந்த மாதிரி நம்ம ஆட்கள் இருக்காங்க.
ஆ. ஆமா. ஆ. அதான் பாருங்க எதார்த்தமா இருக்கு பாருங்க.
8 வந்து மைத்திரம், 9 பரம மைத்திரம். சோ இந்த நட்சத்திரத்தை நீங்க இயக்குனாலே அது நல்ல ஒரு பாசிட்டிவான ஆக்டிவிட்டியை கொடுக்கும்.
ஓ!
அந்த மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க யாரை கும்பிடணும்னா போகரை கும்பிடணும். அஸ்வினின்னு கிடையாது சார், மேஷம் அப்படின்ற வீட்டுல இருக்கிற 3 பேருமே போகரை கும்பிடலாம்.
ஆனா போகர் வந்து பரணி நட்சத்திரம்.
போகர் மர நட்சத்திரம். உங்களுக்கு போகரை பத்தி ஏதாவது தெரியுமா சார்?
ஆனா நம்ம ஆ?
நிறைய போகர் பத்தி கேக்குறீங்க, போகர் பத்தி ஏதாவது உங்களுக்கு அனுபவம் இருக்கா, தெரியுமா?
இல்ல எனக்கு போகர் வந்து நல்லா பிடிக்குங்கிறத விட நாங்கள் ஷூட்டிங் போயிருந்தேன் பழனிக்கு.
ஓ சரி சார்.
ஷூட்டிங் போயிருக்கும்போது ஒரு நாள் போய் உட்கார்ந்தேன். உட்காரும்போது எனக்கு டைம் ஆனதே தெரியல.
ஆ
அப்போ எங்கள் ஃபைட்டர்ஸ் வந்து மாஸ்டர் ஷாட்டு ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வாங்க. அது சிவகுமார் சார் ஹீரோ, அது பயங்கர கோவக்காரர் வேறு.
ஆ
வெயிட் பண்ணுறாங்கன்னொன்னே டக்குன்னு போனேன். நான் போகிற வரைக்கும் யாரும் வரல. நான் போனப்போ தான் வந்தாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், 4 மணிக்கெலாம் போய் உட்கார ஆரம்பித்தேன். 3.5 மணி நேரம் உட்காருவேன். அங்கே உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பித்தேன்.
3 மணி நேரமா?
ஆமாம், உட்காந்து அப்படியே பத்மாசனத்துக்கு உட்காந்து 3.5 மணி நேரம் உட்காருவேன்.
Super sir. ஆ ஆ
உட்காந்து 7:30 மணிக்கு எழுந்துச்சி வந்துடுவேன். அது ஒரு 30 நாள் இருந்தேன். 30 நாளும் போகட்டு போனேன். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் வந்துச்சு.
கண்டிப்பா.
நான் முன்னாடி எவனா இருந்தாலும் அடிப்பேன். எனக்கு தப்புன்னு தெரிஞ்சால் தேடி போய் அடிச்சுட்டு வருவேன். வீட்டில் போய் தேடி போய் அடிச்சுட்டு வருவேன். அவர்கிட்ட போனதுக்கப்புறம் அந்த அடிக்கிறது தவறு அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால தான் யார்கிட்ட நான் சண்டை போடுறதில்ல. என்கிட்ட சண்டை போடுறேன், அவங்களுக்கே எதனா நடந்து போகுது அப்படியே நான் எதுவுமே பண்ண மாட்டேன். அவங்களே தான் நடக்கும், அவ்வளோதான். ஏன்னா நான் வந்து போகரை நான் பார்த்தேன்னா பார்க்கலையாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் போகர் என் கூட இருக்கார், அவ்வளோதான். நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்ல, மருத்துவத்தை பற்றி எனக்கு அவர் தான் சொல்கிறார்.
Super super.
இப்போ கொரோனா காலகட்டம் கிட்டத்தட்ட 30,000 பேரை நான் வந்து சரிப்படுத்தினேன்.
ஓ
ஏன்னா ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி அப்படி அப்படியே பக்கத்தில் போய் சொல்லி நான் அவ்வளோ வந்து சரி பண்ணேன். வெறும் 100 ரூபாயில்.
சார், என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், ஒரு 100 ரூபா மருந்து தான், அவ்வளோதான். அவங்க வீட்டில் இருக்க பொருள் தான், நான் எதுவும் கொடுக்க போகிறதில்ல. அதுலேயே சரி பண்ணேன். இப்போ முதுகு வலி, எனக்கெல்லாம் கூட முதுகு வலி இருந்துச்சு. அது முதுகு வலிக்கு வந்து ஒரு துண்டை வச்சு பண்ண ஆரம்பிச்சேன். உலகம் ஃபுல்லாக அன்றைக்கி பப்ளிசிட்டி ஆச்சு. ஏன்னா அதெல்லாம் எனக்கு அவர் சொன்னார்.
ஏதோ அந்த சைனா தெரப்பி என்ன சொல்லிட்டு இருக்காங்க, முதுகுக்கு பின்னாடி ஒயிட் கலர் துண்டை மடிச்சு வச்சு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த மெத்தட் தானே சார் சொல்றீங்க?
அது நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நம்மள்தான் அவங்க காப்பி அடிச்சு பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே இங்க இருந்து போனது தானே.
ஆமாம், இதை வந்து நான் இப்போ வந்து சொல்லி எல்லாம் அமெரிக்கா அந்த ஜனாதிபதிக்கு போட்டிட்டாங்களா, அவங்களே பண்ணியிருக்காங்க.
ஓ, Kamala Harris sir.
Kamala Harris அவங்க பண்ணியிருக்காங்க.
Ah okay okay.
ஒரு துண்டை வச்சு நாங்கள் செஞ்சது தான்.
Super sir.
இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வரல. ஏன்னா ஆமாம், இல்லை இருக்கார், எங்கேயோ இருக்கார்.
சூட்சமா இயங்குவங்க தாங்க சித்தர்கள் நம்பிக்கை.
இப்போ நீங்கள் கூட இங்கே வரும்போது சொன்னீங்க, இங்கே வரும்போதே எனக்கு ஒரு வாசனை இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பா
நான் நைட்லாம் வந்து இதெல்லாம் இந்த பெட்ஷீட்லாம் கரெக்ட் பண்ணிட்டு போவேன். ஆனால் காலையில் எழுந்துச்சி வரும்போது உட்காந்துருப்பாங்க யாரோ. அது எல்லாமே கசங்கி இருக்கும். அப்போ யாரோ வந்து உட்காந்துட்டு போகிறாங்க. அதுதான் எனக்கு அடையாளம். நாங்கள் எந்திரிச்ச உடனே வந்தோடனே அங்கே தான் பார்ப்பேன், வந்து உட்காந்துருக்காங்க.
சார். இது வரைக்கும் உங்களை வந்து ஒரு உலகம் வேற மாதிரி பார்த்தோன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஜுவாலை வேற மாதிரி இருக்கு சார். நிஜமாவே சித்தர் மார்க்கத்துல பேசுறவங்க, சித்தரோட பயணிக்கிறவங்க, அந்த சித்தரை உணர்றவங்களுக்குன்னு தனி சித்தம் வேணும்பாங்க. இயல்பாவே என் குருநாதர் அடிக்கடி சொல்லுவாரு, சித்தரை உணர்றதுக்கு உனக்கு சித்தம் வேணும், அப்பதான் உன்னால உணர முடியும் அப்படின்னு சொல்லுவாரு.
இல்லை, உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
எனக்கு சித்த மார்க்கம் சொல்லி கொடுத்த குரு. அதனால நான் சொல்றேன்.
ஆனால் எனக்கு நான் என்ன கண்ணில் பார்க்கல மேடம், உணர்வுபூர்வமாக நிறையா பார்த்துருக்கேன். எனக்கு மருந்து சொல்லுவார், எதனா மருந்து சொல்லுவார். மூளை என்னென்ன பண்ணோங்கிறத அவர் சொல்கிறார்.
ஓ
மூளையே வந்து என்ன பண்ணும், உனக்கு உலகத்திலே உடம்புலேயே மிகப்பெரிய சிறந்தது மூளை. ஆனால் யாரும் மூளையை பற்றி தெரியாது, பார்க்க மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
டாக்டர் கூட இன்னும் மூளையை பற்றி என்ன கண்டுபிடிக்கல. எத்தனை ஆயிரக்கணக்கான நரம்பு இருக்குது, மண்டலம் இருக்குது, என்னென்ன இருக்குது. இப்போ வானம் எப்படி இருக்குது, வானத்தில் வெறும் வானம்னு நம்ம பார்க்குறாங்க, எங்கே நட்சத்திரம் எவ்வளோ இருக்குது, என்னென்ன இருக்குங்கிறது இன்னும் கண்டுபிடிக்கல எல்லாம். அதே மாதிரி நம்ம தலைக்குள்ளே இருக்கிறது கண்டுபிடிக்கல, சித்திரர்கள் மட்டும் தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி அவர் எனக்கு வந்து நிறையா உணர்த்துறாரு. நிறையா மருந்து உணர்த்துறாரு, இப்படி போகணுங்கிறாரு, இந்த இடத்துக்கு போகாதங்கிறாரு. நான் சில டைமில் இறங்கும் போது எனக்கு தடுக்கும், தடுத்து போனாலும் எனக்கு என்ன பிரச்சனை வரும், நான் பேசாம ஏறி மேலே வந்துடுவேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு அவர் சொல்லி தந்துக்கிட்டே இருக்கார். அதனால் கிட்டத்தட்ட நான் வந்து அவர் சம்மந்தமான புக்கு நிறையா வாங்கி படிக்கிறேன்.
Super sir.
Note book அவர் சொல்ல சொல்ல எழுதி வைக்கிறேன். சில மந்திரங்கள் எனக்கு தெரியாது, மந்திரம் சொன்னோன்னே எழுதி வைப்பேன். அது போய் ஏன்னா உங்கள் மாதிரி கேட்கும்போது பார்ப்பேன், இது பெரிய மந்திரமா செய்து உங்களுக்கு யார் சொன்னாம்பாங்க. ஆனால் அவர் சொன்னார்னா யாரும் நம்ப மாட்டாங்க. இப்போ தான் என் கூட நிறைய பேர் பார்க்குறாங்க. ஒருத்தவங்க அன்றைக்கி வந்தவங்க உங்கள் மேலே அப்படி அந்தரத்தில் படுத்திருக்காருங்க ஒருத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி இப்படி உட்காந்துருக்கேன், ஒரு பத்திரிக்கையாளர் தான், சார் உங்கள் பின்னாடி யாரோ நிற்கிறாங்க அப்படிங்கிறாங்க. யாரோ என் கூட இருக்காங்க, அது மட்டும் உண்மை. அது போகிற அப்படின்னு நினைக்கிறேன். சித்தர்கள் வந்து பெரிய, அதாவது நீங்கள் சொன்னது அது மாதிரி நல்லவனாக இருந்தால் தான் எல்லாம் சூடு போட்டுருவாருங்கிறாங்களே, அது மாதிரி நம்ம எவ்வளோ நல்லவனாக இருக்கணும் நம்ம கூட இருப்பாங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பா.
சித்தர்னாலே யார் எல்லாம் என்னமோ நினைக்கிறாங்க, சித்தர்னா அவருக்காக ஏதோ வாழ்ந்தாருன்னு. சித்தர்னா அவருக்காக வாழ்ந்தவரே கிடையாது. மக்களுக்காக தன்னோட ஒவ்வொரு இதையும் ஒரு எல்லாத்தையும் சரி பண்ணி, இன்னைக்கு வந்து கொரோனா டைமில் நம்ம அந்த கபசுர குடிநீர் குடித்தோம், நிலவேம்பு குடித்தோம். இது யார் கண்டுபிடிச்சது?
அகத்தியர் கொடுத்ததுதான் சார்.
அப்போ ஆமாம், அதான் தமிழனாக இருக்க போய் அவர் பனை ஓலையில் எழுதி வச்சாங்க.
போகர் கொடுத்ததுதான் கபசுர குடிநீர், வேற யார் கொடுத்தார்? கண்டிப்பா எழுதி வச்சாங்க, தெரிஞ்சிருக்காது.
இல்லைன்னா அந்த காலத்தில் எழுதுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. பனை ஓலை, பனை மரம்லாம் எவ்வளோ பெரிய கற்பக விருட்சகம். அந்த பனை ஓலையில் எழுதி வச்சதான் இன்றைக்கி நம்ம இதெல்லாம் சாப்பிட்றோம். இப்போ நானாக படிக்கிறேன்னாக்க இந்த மாதிரி பார்த்து தான் படிக்கிறேன். அகத்தியர் இதாக இருக்கட்டும், போகராக இருக்கட்டும், இது மாதிரி ஒவ்வொரு சாமிகளும் நமக்கு வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொன்னது பெரிய ஆச்சரியமானது. நட்சத்திரங்கள்னு சொல்கிறீங்களா, அது மாதிரி இப்போ அது போகர் வந்து பரணி நட்சத்திரம்.
ஆமா சார், நீங்க இப்போ ஒண்ணு சொன்னீங்களே எடுத்தோன்னே, நான் வந்து கொஞ்சம் முன்னாடிலாம் ரொம்ப கோவப்படுவேன், அப்புறம் போகரை பார்த்துட்டு ஓரளவுக்கு நான் வந்து என்னுடைய கோவம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு.
ஆமாம், உண்மை.
போகருக்கே ஒரு கதை உண்டு சார். என்னன்னா ரொம்ப ஒரு மாதிரி அது உண்மையா போய் நம்ம அனலைஸ் பண்ணல, பட் இது செவி வழியா வரக்கூடிய ஒரு கதை தான். அவருக்கு பேரே வந்து ரொம்ப போகத்துல இருந்தவராமா.
ஓ
அது எல்லா போகம், பெண் போகம், அது மண் போகம், அது பொன் போகம், எல்லா போகத்திலயும் இருந்து கடைசியில புலிப்பாணி சொல்லி கூட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஞானம் கொடுத்து அம்பாள் உத்தரவு கொடுக்குறா. அப்ப கூட அகத்தியருக்கு கொடுக்கல, போகருக்கு கொடுக்குறா நவபாசனம் செய்யறதுக்கு.
ஆமாம், 18 சித்தரில் அவர் முதன்மை சித்தராக இருக்காரு.
இதுதான் வந்து ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இல்லையா? அப்ப இந்த போகம்னு சொல்லும் போதே என்னன்னா, இதெல்லாம் சொல்லக்கூடிய வீடு இல்ல அனுபவிக்க கூடலாம் யாருன்னா சுக்கிரன் தான்.